அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் மாலை நேர தர்ணா போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடியில நடக்கக்கூடிய இந்த தர்ணா போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தியுள்ள நம்முடைய மாவட்ட தலைவர் தோழர் ஜெயபாக்கியம் அவர்களே, நம்முடைய கோரிக்கையை விரிவாக பேச இருக்கிற நம்முடைய மாவட்ட செயலாளர் தோழர் செல்லத்துரை அவர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, நமக்கு வாழ்த்தி பேச வருகின்றுள்ள தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலகத்துடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஞானராஜ் அவர்களே, நில அளவை ஒன்றியத்துடைய மாவட்ட தலைவர் தோழர் அண்ணாமலை பரமசிவன் அவர்களே, ஊரக வளர்ச்சி அலுவலர் சங்கத்துடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் அன்பு செல்வன் அவர்களே, கடைசியாக நம்ம ஓய்வு சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் தோழர் ராமமூர்த்தி அவர்களே, இதில் நம்முடைய தூத்துக்குடி வட்டக்கிளையினுடைய அரசு சங்க வட்டக்கிளையுடைய செயலாளர் தோழர் தவமணி பீட்டர் அவர்களே, இதில் கலந்து கொண்டுள்ள தோழர்களே, கடைசியாக நிறைவுரை நிகழ்த்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்துடைய துணை பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களே, இறுதியாக நன்றியுரை நிகழ்த்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட பொருளாளர் தோழர் வேல்முருகன் அவர்களே, கலந்து கொண்டுள்ள அனைத்து தோழர்களுக்கும் மாநில மையத்தின் சார்பாக மாலை நேர வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய துயர செய்தி என்னன்னா, இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா ஒரு 51 பேர் மத்தியானம் 3 மணி வரை 3:30 வரைக்கும் இன்னைக்கு உயிர் நீத்திருக்காங்க. அது ஒரு பெரிய துயர செய்தியா இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பமெல்லாம் நம்ம கோரிக்கைக்காக ஒரு போராட்டத்தை நம்ம எடுக்கோமோ அந்த போராட்டம் ரீச் ஆகக்கூடிய சூழ்நிலையில இப்படி ஒரு ஏதாவது ஒரு தடங்கள் வந்து நம்மளுடைய போராட்டத்தை திசை திருப்பி கொண்டு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையை நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேர்தல் கால வாக்குறுதியில நம்ம தமிழக முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய கோரிக்கையை சம்பளமா இருந்தாலும் சரி, பென்ஷனா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாங்கள் மாற்றி அமைப்போம் அப்படின்னு சொல்லி தேர்தல் கால வாக்குறுதி சொல்லியிருக்காரு. இந்த தேர்தல் புத்தகத்தை வெளியிட்ட புத்தகத்துல வரிசை எண் 313 அதுல சத்துணவு ஊழியர்கள் அங்கன்வாடி ஊழியர்களுக்கான பிரச்சனைகளை தீர்க்கப்படும் சொல்லி அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு 3 ஆண்டுகள் நிறைவேற்றிட்டு, அப்ப நம்ம ஆட்சிக்கு வந்தோன்னு என்ன சொன்னாங்கன்னா, கடந்த ஆட்சிகள்லாம் நம்ம கஜானாவை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, இப்ப நாங்க வந்து என்ன செய்யணும்னு தெரியாம இருக்கோம், இடையில கொரோனா வந்து இருந்த நிதியெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி நமக்கெல்லாம் டிஏ மற்றதெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க, சரண்டரு எல்லாம் நிறுத்தி வச்சு இப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்ப தான் நமக்கு படிப்படியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாமளும் சரி, அப்ப நம்முடைய முதலமைச்சருக்கு நாமளும் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகாலம் முடிஞ்சு போய் இன்னைக்கு 4வது ஆண்டு காலம் இந்த மே மாசம் அடி எடுத்து வச்சிருக்காங்க இந்த அரசாங்கம். 3 ஆண்டு காலமாக நம்முடைய கோரிக்கை சம்பந்தமா பேசுவதற்கு எதுக்குமே தயார் இல்லை. ஆனா பல்வேறு போராட்டம் நடத்தியிருக்கோம். நம்முடைய முதலமைச்சர் கடைசியா கடைசியா வந்து ஜாக்டோ ஜியோ போராட்டத்துல சொன்ன வார்த்தை என்னன்னா, நான் செய்யாம யார் செய்வா அப்படிங்கறதான் சொல்லியிருக்காரு. நாமளும் நம்பிக்கையோடு இருக்கோம். ஏன்னா நம்பிக்கையோடு இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாராளுமன்ற தேர்தல் நடந்து 40க்கு 40 தொகுதியிலையும் வெற்றி பெற்று இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருந்தார். இப்ப அந்த 40 தொகுதி வெற்றி பெறுவதற்கு நாமளும் ஒரு காரணம். ஏன்னா பல்வேறு துறைவாரி சங்கங்கள் தேர்தலுக்காக வேலை செஞ்சு அவங்கள வெற்றி பெற வச்சிருந்தாலும் நாமளும் ஒரு சிறு துளியாக இருந்து இன்றைக்கு 40 தொகுதியில வெற்றி பெறுவதற்கு நாமளும் ஒரு முழு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த அரசாங்கம் தெரியுமான்னா கட்டாயம் தெரியும். ஆனா நம்முடைய கோரிக்கைன்னு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அரசாங்கம் மௌனம் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நம்ம வந்து 40 ஆண்டு காலமாக வேலை செய்யறோம். நம்முடைய சம்பளம் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34 வருஷம், 35 வருஷம், 37 வருஷம் வேலை பார்த்தாச்சு. இன்னும் சம்பளம் வந்து 25,000 தாண்டலை, யாருக்குமே 25,000 தாண்டலை. ஆனா 35 வருஷம் மற்ற துறையில இன்னைக்கு வேலை பார்த்துருந்தாங்கன்னா லட்சக்கணக்கான ஊதியம் வாங்குவாங்க. ஆனா நம்ம வந்து இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு 30,000 ஊதியத்தை கூட இன்னும் தாண்ட முடியல. எடுத்துக்காட்டு என்ன வச்சுக்கோங்க, 34 வருஷம் முடிச்சுட்டேன், எனக்கு பிடிதளம் போக 20,000 ரூபாய் கையில வருது, 3,000 4,000 ரூபாய் பிடிக்கும். அப்ப ஒரு 24,000 ரூபாய்க்குள்ளதான் 34 வருஷமா நின்றுகிட்டு இருக்கோம். நாம என்ன சொல்றோம், நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொல்லி நீங்க சொன்னதை நம்ம கேட்கிறோம். தேர்தல் காலத்துல என்ன சொன்னீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா உங்களுடைய எல்லாம் மாற்றி அமைக்கப்படும் சொல்லிருக்கீங்க. இப்ப அந்த அடிப்படையில் எங்களுடைய ஊதியத்தை, வரையறுக்கப்பட்ட ஊதியத்தை எங்களை முழு நேர அரசு ஊழியராக்கி கொடுங்க அப்படிங்கிறத நம்முடைய முதல் கோரிக்கை வச்சிருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா ஓய்வூதியம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் இந்த தமிழகத்துல நாம 40 ஆண்டு காலம் வேலை பார்த்தவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்க முடியாதுன்னு இந்த அரசாங்கம் சொன்னுச்சு. இந்த அரசாங்கம் ஓய்வூதியம் கொடுப்பதற்கான வாய்ப்பே இல்லை, சட்டத்துல இடமே இல்லை, ஏன்னா நீங்களாம் பகுதி நேர ஊழியர்கள், அதனால உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒரு மிகப்பெரிய வேன் பிரச்சாரத்தை தமிழ்நாடு முழுக்க நடத்தின பிறகுதான் இன்றைய முதலமைச்சருடைய தந்தை டாக்டர் கலைஞர் அவர்கள் அன்னைக்கு 2008ல என்ன செஞ்சாரு, சுதந்திர தினத்தை அன்னைக்கு கொடியேற்றி வச்சுட்டு 500, 600, 700 அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு ஓய்வூதியத்தை அறிவிச்சார். அப்ப 500, 600, 700 சிறப்பு ஓய்வூதியத்தை அறிவிச்சாருன்னா கட்டாயம் ஓய்வூதியம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் இன்னைக்கு அது 1000 ஆயிடுச்சு, அப்புறம் 1500 ஆச்சு, இன்னைக்கு 2000 ஓய்வூதியம் வந்திருக்கு. ஒரு நாள் ஓய்வூதியம் பாத்தீங்கன்னா 66 ரூபா 70 பைசா. இன்னைக்கு ஒரு டீ குடிக்க போனா, ஒரு வளையம் ஒரு டீ குடிக்க போனாலே 30 ரூபா வேணும், இல்லாம கடை கிட்ட போக முடியாது. ஆனா 66 ரூபா 76 பைசா வச்சு நீ வாழ்நாள ஓட்டுன்னா எப்படி நம்ம ஓய்வூதியத்தை வச்சு நடத்த முடியும்? இப்ப குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 9,000, ஒரு மாசத்துக்கு ஒரு 9,000 ஓய்வூதியத்தை கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கிறோம். ஆனா அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5, 6, 7 வருஷமா ஓய்வூதியத்துல எந்த மாற்றமும் இல்லாம வெறும் 2000 ரூபாய் கொடுத்து நம்மளெல்லாம் இன்னைக்கு ஏமாத்திக்கிட்டு இருக்கு. இப்ப அதை விட முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன நமக்கு முக்கிய பிரச்சனை, என்ன பிரச்சனை, தமிழகம் முழுவதும் இன்னைக்கு 63,000 காலி பணியாளர் நம்ம திட்டத்துல இருக்கு.
63,000 காலி பணியிடம். ஒரு அமைப்பாளர் 4 மையம் 5 மையம் பாக்குறோம். ஒரு சமையலரை இங்க இருந்து அங்க போ, அங்க இருந்து அங்க போ, அங்க போ, இங்க போ, அப்படியே அந்த பந்தாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா திட்டம் நடக்கணும், அவங்க கொண்டு வர திட்டம் பூரா நடக்கணும். குழந்தைகளுக்கு தட்டுப்பாடு இல்லாம சாப்பாடு கிடைக்கணும்னா அவங்க குடியிருக்கிற பகுதியில இருந்து நம்மள 3 கிலோமீட்டருக்குள்ள தான் வேலை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க இருந்து பாத்தீங்கன்னா 30 கிலோமீட்டர், 25 கிலோமீட்டர், 50 கிலோமீட்டர் 3 பஸ் ஏறி போற அளவுக்குலாம் இன்னைக்கு சமையல் உதவியாளராக இன்னைக்கு பணியிட மாற்றம் செய்து எப்படியோ திட்டத்தை நடத்துறாங்க. இது எங்க போய் முடிய போகுது? ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சாப்பாடு கிடைக்காம போக போகுது. அதுக்கு யாரு காரணம்னா அந்த அரசாங்கம் தான் முழு பொறுப்பேற்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட இவங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் முடிஞ்சிட்டு கடந்த அதிமுக அரசாங்கம் 10 ஆண்டு காலம் ஆட்சி செஞ்சிருக்கு. அவங்க காலத்திலயும் பணியிட நிரப்பல, இப்பவும் பணியிட நிரப்பலைன்னா ஒரு நேரத்துல சாப்பாடு போடாம நிறுத்தப்படும். வேற வழி இல்ல. சவரமுக்கு ஆள் இல்லைன்னா யாரு போய் சோறு வைக்க முடியும்? இப்ப மையத்தை மூடிட்டு நிறுத்தத்தான் முடியும். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அமைப்பாளர்களை வச்சு சோறு வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு காலமும் நடக்காது. எனக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன பணியோ அதை மட்டும் தான் நான் செய்ய முடியும். என் வேலை சோறுங்கிற வேலை. சோறுங்கிறதுக்கு தனியாக ஆள் வச்சிருக்கீங்க, அது காலி ஆயிட்டுனா அந்த ஆளை ஃபுல்லா பண்ணுங்க. அவங்கள வச்சா சோறு முடியும், நம்மளால சோறுங்கெல்லாம் முடியாது. அப்ப காலி பணியிடத்தை நிரப்பதற்கு இந்த அரசாங்கம் தொடர்ந்து தயக்கம் காட்டிட்டு வருது. இப்ப சமீபத்தில் நம்முடைய அமைச்சரை போய் பார்த்தோம். ஏன் பார்த்தோம்னா கடந்த ஜூன் மாசம் 2023 ஜூன் 30ஆம் தேதி நம்ம கோட்டையில 72 மணி நேரம் உண்ணாவிரதம் நடத்தினோம். அந்த உண்ணாவிரத பந்தல்லே நம்முடைய அமைச்சர் வந்து பேசினாங்க. என்ன பேசினாங்க? ஒரு 15 நாள்
சார், எல்லாருமே ஒரு சைடு நிற்குது.
டிராபிக்கா இருக்குன்னு அவரு விட மாட்டேங்காரு.
அப்படியா? அதான் ஒரு சைடு.
நம்ம அமைச்சர் வந்து நம்ம உண்ணாவிரத பந்தல்ல நேரடியாக நம்ம அமைச்சர், நம்முடைய டைரக்டர், நம்முடைய செக்ரட்டரி, அரசு செயலாளர் எல்லாமே நம்ம உண்ணாவிரத பந்தல்ல வந்து பேசினாங்க. 15 நாள்ல உங்க காலி பணியிடம் நிரப்பப்படும் சொல்லி போன வருஷம் ஜூன் 30 சொல்லிட்டு போனாங்க. இன்னும் ஜூன் 30 பிறகு எவ்வளவு நாள் இருக்கு? 9 நாள் தான் இருக்கு. இந்த 9 நாள் முடிஞ்சா ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு. ஆனா கேட்டா கடைசியா சந்திச்சு போய் கேட்டா என்ன சொல்லிட்டாங்க? 4 மாவட்டம் வடக்க வெள்ளம் வந்துட்டு, தெற்க திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி 4 மாவட்டம், தூத்துக்குடி 4 மாவட்டம் வெளில வந்துட்டு, அதனால காலி பணியிடத்தை நிரப்ப முடியல அப்படின்னு ஒரு சாதா அசால்ட்டா சாதாரணமா சொல்றாங்க. இப்ப இந்த திட்டத்தை தங்கு தடையின்றி கொண்டு வரணும்னா இப்ப 63,000 காலி பணியிடத்தை நிரப்பாம ஒண்ணும் செய்ய முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்ப இவங்க என்ன நினைக்காங்கன்னா, எப்படியாவது என்ன 5 மையம் பார்த்தாலும் சரி, 6 மையம் பார்த்தாலும் சரி, அவங்க பார்த்துட்டு அவங்க போய்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு. இப்ப நாம கடந்த வாரம் நம்முடைய மாநில செயற்குழு நடந்தது. நம்ம மாநில செயற்குழு என்ன முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னா, வருங்காலங்கள்ல இன்னும் ஒரு 2 மாதம் 2 மாதம் பார்ப்போம். பார்த்துட்டு வழி இல்லைன்னா யாரும் வந்து இன்சார்ஜ் சென்று பார்க்கறது இல்ல. அனைவரும் வந்து இன்சார்ஜ் உள்ள ரெக்கார்டுகளையும் அந்தந்த ஊராட்சி ஒன்றியத்துல ஒப்படைப்பதுன்னு சொல்லி மாநில மையத்துல நம்ம முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை வச்சிருக்கோம். ஏன்னா இப்படியே போய்க்கிட்ட முடியாது.
விரைவில் அதுக்கான முடிவை மாநில மையத்திலிருந்து முடிவாக்கி அந்தந்த ஊராட்சி ஒன்றிய ஆணையாளர்கிட்ட தமிழகம் முழுவதும் ஒரே நாள்ல ரெக்கார்டை பூரா நம்ம மையத்தை மட்டும் வச்சுட்டு இந்த ரெக்கார்டை பூரா ஒப்படைக்கிறது அப்படின்னு முடிவாக்கலாம்னு சொல்லி ஒரு யோசனை வச்சிருக்கோம். அதுவோ பாருங்க, நம்ம பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, வேலையில் இருக்கும்போது நம்மளுடைய தோழர்கள் இறந்துடுறாங்க. அமைதியா இருந்தா இறந்துடுறாங்க. அப்ப அவங்களுக்கு இறந்தவங்களுக்கு வாரிசு வேலை கொடுக்கணும்னா பெண் வாரிசுக்கு மட்டும்தான் நாங்க வேலை கொடுக்க முடியும், ஆண் வாரிசுக்கு வேலை கொடுக்க முடியாது. ஒரு வீட்டுல ஆண் குழந்தை மட்டும்தான் இருக்கும், பெண் குழந்தை இருக்காது. இப்போ வாரிசு வேலை கொடுங்கன்னா ஆணுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆண்களுக்கும் நீங்க வாரிசு வேலை கட்டாயம் திட்டத்தில் வழங்கணும் அப்படிங்கிற பிரதான கோரிக்கை நம்முடைய கோரிக்கை இருக்கு. இன்னொரு கோரிக்கையை பாத்தீங்கன்னா, இந்த அரசாங்கத்தோட பாராமுகத்தை பார்க்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டிபார்ட்மெண்ட்லயும், அது அரசு அலுவலகமா இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, வேலை பார்க்கக்கூடிய மகளிருக்கு 12 மாதம் மகப்பேறு விடுப்பு வழங்கப்படுகிறது. 12 மாதம் சம்பளத்தோடு மகப்பேறு விடுங்க வழங்கப்படுது. ஆனா சத்துணவு திட்டத்துல வேலை பார்க்கிற ஊழியர்களுக்கு மட்டும்தான், சத்துணவு திட்டத்துல வேலை பார்க்கிற ஊழியர்களுக்கு மட்டும்தான் 6 மாதத்துக்கு மேலாக நாங்க மகப்பேறு விடுப்பு வழங்கப்பட மாட்டேன்னு இன்னைக்கு வரைக்கும்.
நீங்க.